நேற்று நீட்டு தேர்வு நடந்து முடிந்திருக்கிறது வழக்கம் போலவே இந்த ஆண்டும் நீட்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது தமிழ்நாடு உட்பட இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால் நீட்டுத் தேர்வை எல்லாராலையும் எழுத முடியும் நீட்டுத் தேர்வினால் சாதாரண மாணவ மாணவிகள் கூட அதாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் கூட ஏழை மாணவ மாணவிகள் கூட மருத்துவ படிப்புக்கு தகுதி பெறக்கூடிய ஒரு முக்கியமான தேர்வு நீட் என்பது இதன் மூலம் விளங்குகிறது ஆனால் இங்கு இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள் இங்கே இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் குறிப்பாக சொல்லணும்னா பல ஊடகங்கள் அதிலும் குறிப்பாக சன் நியூஸ் என்கின்ற ஒரு தொலைக்காட்சியினை அவர்களுடைய செய்திகளை நான் நேற்று பார்க்க நேர்ந்தது உண்மையிலேயே சொல்கிறேன் ஒரு சினிமா படம் எடுப்பது போல அந்த நீட்டுத் தேர்வு குறித்து அது எப்படி நடந்தது என்பது குறித்து பேக்ரவுண்டு மியூசிக் அதிகமாக பின்னணி இசையில ஏதோ நீட்டுத் தேர்வுனால மிகப்பெரிய பிரச்சனை வந்துவிட்டது போனால் சித்தரித்துக் கொண்டிருந்ததை உண்மையிலேயே மிக மிக மோசமான தரக்குறைவான நான் ஏன் தரக்குறைவான என்று சொல்கிறேன் என்றால் மாணவர்களுடைய படிப்பு விவகாரத்தில் வேண்டுமென்றே திட்டமிட்ட ரீதியில் சன் நியூஸ் தொலைக்காட்சி நேற்றைய தினம் நீங்கள் பார்க்கலாம் அதனுடைய யூடியூப்லேயோ அல்லது ட்விட்டர்லையோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும் மாணவர் ஒரு மாணவி பட்டன் போட்டு வந்தாங்க நிறைய பட்டன் இருந்துச்சு அதை வந்து எடுத்தார்கள் என்று சொன்னால் அப்படி அணியக்கூடாது என்று விதி இருக்கிறது அதே போல் பல்வேறு கட்டுப்பாடுகளை நீட் தேர்வு நடத்தக்கூடியவர்கள் விதித்திருந்த நிலையில் அதை மீறி அல்லது தெரியாமல் வந்திருந்தால் கூட அனுமதி கிடையாது சில ஒரு முக்கியமான செய்தியில ஏதோ ஒரு சில பெற்றோர்கள் நீட்டுத் தேர்வு எழுத வந்த இடத்துல இருந்து வெளியே போய் ஏடிஎம்ல போய் இருந்தாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க பண்றாங்க எந்த பள்ளியில எந்த தேர்வு நடக்கிற இடத்துல பெற்றோர்களுக்கு அனுமதி இருக்கிறது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கல்லூரிகளிலோ பள்ளிகளிலோ தேர்வுகள் நடந்தால் மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்கள் அவர்களுடனே பக்கத்தில் போய் உட்காந்துக்கலாமா என்ன அது இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு பேச்சு என்ன மாதிரி அவனது செய்து பேக்ரவுண்டு மியூசிக் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே கையெழுத்தில் நீட்டுத் தேர்வு ரத்து செய்வோம்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா என்ன ஆச்சு அப்போது சன் நியூஸ் என்ன சொல்லியிருக்கணும் இப்படி செய்ய தவறியது இந்த திமுக அப்படின்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா ஆனால் அதையெல்லாம் சொல்லாமல் தொடர்ந்து இன்னொரு மிகப்பெரியது பல நூற்றுக்கணக்கான பெற்றோர்கள் போய் ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தில் அமர்ந்திருந்தாங்க அப்படின்னு யார் அவங்கள கோவிலுக்கு போவானான்னு சொன்னாங்க ஆனால் எப்படி பாருங்கள் இது நீட்டையும் இந்த மதவாதத்தையும் எப்படி புகுத்து இது சன் டிவின்றதை நம்ம பார்க்கணும் சன் நியூஸ் சரி பெற்றோர்கள் ஏன் போகணும் பெற்றோர்கள் போனாங்க நாங்கள் பெற்றோர்கள் ஏன் போனோம் நீட்டுத் தேர்வு எழுத வந்த எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ஏன் பெற்றோர்கள் போனாங்க மாணவிகளுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்றதுனால போயிருப்பாங்களோ எதற்காக மாணவிகளுக்கு பெற்றோர்கள் துணையாக செல்ல வேண்டும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்கிற காரணத்தினால மாணவிகளுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது என்ற காரணத்தினால பெற்றோர்கள் தேர்வு எழுதக்கூடிய மாணவிகளோடு செல்லக்கூடிய பரிதாபமான ஒரு நிலைக்கு தமிழகம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதுதான் தமிழகத்தினுடைய நிலைமை அதை விட்டுவிட்டு நீட்டு தேர்வில் இந்த பிரச்சனை காதில் டார்ச் அடித்து பார்த்தாங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க காதில் அதுக்குள்ள மைக்ரோஃபோனை வச்சுக்கிட்டு தான் அவ்வளவு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு எவ்வளோ பல நீதிமன்ற தீர்ப்புகள்லே வந்திருக்குது அப்போ அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் மாணவ மாணவிகள் ஏற்றுக்கொண்டு கையெழுத்துட்டு இதற்கு நான் உடன்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் செல்கிறார்கள் தேர்வுகளுக்கு தமிழகத்தில் கூட பல தேர்வுகள் அப்படித்தான் நடக்கின்றன அதை விட்டு விட்டு பெற்றோர்கள் அந்த பள்ளிகளுக்கு தேர்வு எழுதக்கூடிய மையங்களுக்கு சில